PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ரவிசங்கர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சார். How are you?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேங்க
martin அவர்களோட வீடு, அலுவலகம் சம்பந்தப்பட்ட எல்லா இடத்துலயும் வந்து வருமான அமலாக்கத்துறை ரைடு நடந்ததை நியூஸ்ல பார்த்தோம். அது இல்லாம அவரோட சொந்த இது ஆதவ் அவரோட வீட்டு இடங்கள் எல்லாத்துலயுமே அமலாக்கத்துறை ரைடு நடந்ததை நம்ம இரண்டு நாட்களா செய்திகள்ல பாக்குறோம். ரைட்ல ஏதாவது கைப்பற்றப்பட்டிருக்கா? ஏன்னா எப்பவுமே ஒண்ணு சொல்லுவாங்க, முக்கிய ஆவணங்கள் இவ்வளவு பணங்கள் வந்து கைப்பற்றப்பட்டிருக்குன்னு. அந்த மாதிரி ஏதாவது செய்திகள் வந்து இடி தரப்புல இருந்து ஏதாவது வெளியிடப்பட்டிருக்கா?
சார். இந்த இது வந்து போன மூணு நாலு நாளைக்கு முன்னாடியே இவங்க வந்து ஒரு இருபத்தி ரெண்டு இடத்துல ரைடு பண்ணாங்க சார். அது வந்து சென்னை, கோயம்புத்தூர், கல்கட்டா, சிக்கிம், இப்போ என்ன பண்ணிருக்காங்க மகாராஷ்டிரா, அப்புறம் ஒன் மோர் பிளேஸ், எல்லா இடத்துலையும் இவங்க வந்து ரைடு பண்றாங்க. இந்த ரைடுல பெரிய பின்னணியே இருக்கு சார். அதாவது இவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, அந்த இன்ஃபர்மேஷனை பேஸ் பண்ணி இத்தனை ரைடும் பண்றாங்க. நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் டீட்டெயில்டாக என்ன எக்ஸாக்ட்லி ஹேப்பன்ட் அப்படின்னு பார்த்தேன் வச்சுங்களேன். அதை பார்த்துட்டு இது வரும்பொழுது கண்டிப்பாக ரொம்ப ஒரு நேயர்களுக்கு நம்ம புரியுற மாதிரி சொல்ல முடியும் சார். இந்த martin santiago martin அப்படிம்பாங்க, ஆறு lottery king அப்படிம்பாங்க. lottery சீட்டு விற்பனை மூலம் அந்த அளவுக்கு பணம் சம்பாதித்தவர் இந்த lottery martin அப்படிங்கிறவர். அவர் வந்து தமிழ்நாட்டில் இது பண்ணார், தென் கேரளா எல்லா இடத்துலையும் வித்தார். தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி ரெண்டுல அவங்க என்ன பண்ணாங்க, இந்த lottery விற்கிறத கம்ப்ளீட்டாக பேன் பண்ணாங்க. ஸோ அதனால இவரால் மார்டினால தமிழ்நாட்டில் விற்க முடியல அந்த சமயத்தில். Jayalalithaa she was totally against இந்த lottery. இது மக்களுக்கு இது மூலம் நல்ல ஒரு இது கிடைக்காது, மக்களுடைய வாழ்வாதாரமே அடி வாங்கிடும் அப்படின்னு ஜெயலலிதா இது பண்ணி இந்த lottery எல்லாம் பேன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் மற்ற ஸ்டேட்ல எல்லாம் பண்ணார். இவர் வந்து சிக்கிம் அரசாங்கத்தோட ஒரு அக்ரிமெண்ட் போட்டுட்டு அந்த சிக்கிம் lottery அதை வந்து எல்லா இடத்துலையும் விற்றார். அது போல கேரளால அந்த lottery இதெல்லாம் வித்திருக்கார். அந்த இதில் விற்கும் பொழுது சிக்கிம் இதில் கேரளாவோட எவ்வளோ விற்றார், என்ன இது பண்ணார் அப்படின்ட்டு ஃபுல் டீட்டெயிலாம் ப்ராப்பராக இவங்களுக்கு அந்த ஃபேஸ் வேல்யூ, இந்த ஃபேஸ் வேல்யூ எவ்வளோ lottery விற்றேன் அப்படின்லாம் கொடுக்காதனால சிக்கிம் அரசாங்கத்துக்கு ஏறக்குறைய ஒரு தொள்ளாயிரம் கோடி ரூபாய் அப்படின்னா எவ்வளவு வித்திருக்காரு பாருங்க. தொள்ளாயிரம் கோடி ரூபாய் சிக்கிம் அரசாங்கத்துக்கு அவருக்கும் மார்டினுக்கும் போட்டுக்கொண்ட அந்த அக்ரிமெண்ட் பிரகாரம் சிக்கிம் அரசாங்கம் எங்க lottery டிக்கெட் நீங்க விற்கலாம் அப்படின்னு சொல்லி, ஆனால் ஒரு வித்து ப்ராப்பரா அந்த சேல் ப்ராசீட் அதெல்லாம் கணக்கு காட்டாம தொள்ளாயிரம் கோடி ரூபாய் இவருக்கு நஷ்டம் வந்தது சிக்கிம் அரசாங்கத்துக்கு. உடனே சிக்கிம் அரசாங்கம் இதை பத்தி கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. தென் இந்த பேசிஸில் லாஸ்ட் இயர் அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு நானூத்தி ஐம்பத்தி ஏழு கோடியோ நானூத்தி நானூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி நினைக்கிறேன், நானூத்தி ஐம்பத்தி ஏழு கோடியை அட்டாச் பண்ணிருக்காங்க. சாண்டியாகோ மார்டினுடைய நானூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி அதை அட்டாச் பண்ணிருக்காங்க இந்த சிக்கிம் அரசாங்கத்து lottery விற்பனை விஷயத்துல. தென் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இவர் மறுபடியும் ஜெயலலிதா அரசாங்கம் இவரை அரெஸ்ட் பண்ணி அதுல வந்து ஒரு எட்டு மாசமா என்னமோ ஜெயிலில் இருந்தார் இவர். ஓகே, ஸோ அப்போ இந்த மார்ச் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, சாரி நான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சொன்னேன், ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஜெயலலிதா அரசாங்கம் மறுபடியும் ஒரு அரெஸ்ட் பண்ணி எட்டு மாசம் ஜெயிலில் இருந்தார். அந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மார்ச் ரெண்டாம் தேதி அந்த வாக்குல ஆறு ஏழாம் தேதி வாக்குல இவருடைய வீட்டில் வந்து ரைடு பண்றாங்க. அந்த சென்னை சிபிசிஐடியோ அல்ல சென்னை அந்த இவங்க ஏஜென்சிஸ், இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ். அப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுங்கிறச்ச நீங்க புரிஞ்சுக்கலாம் ஏடிஎம்கே அரசாங்கம். ஸோ ஏடிஎம்கே அரசாங்கம் அப்போ வந்து இவரை ரைட் பண்ணும்பொழுது ஒரு ஏழு புள்ளி ரெண்டு கோடி ரூபாய் இவருடைய வீட்டில் கணக்கில் வராத, இதுக்கு இவரால் சொல்ல முடியாத பணத்தை எடுத்திருக்காங்க. ஸோ அந்த பணத்தை சீஸ் பண்ண உடனே ஏழு புள்ளி ரெண்டு கோடி. அப்போ இவங்க என்ன சொல்லிட்டாங்க, இல்லை இது நான் கேரளா அண்ட் மகாராஷ்டிரால lottery டிக்கெட் வித்தது, அந்த வித்த பணம் இது, அதுதான் இந்த ஏழு புள்ளி ரெண்டு கோடி ரூபாய். இது வந்து இவருடைய அசோசியேட், இவருடைய நண்பர், அவர் வந்து நாகராஜன்னு பேரு, அவர் வீட்டிலேருந்து எடுத்திருக்காங்க இந்த ஏழு புள்ளி ரெண்டு கோடி ரூபாய். கடைசியில அவங்களுக்கு தெரிய வந்து நாகராஜனுக்கும் இவருக்கும் martin அவங்களுக்கும் அந்த பிசினஸ்க்கும் கூட்டு இருக்குன்னு. அப்புறம் அவங்கள விசாரிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து மார்ச் ரெண்டாயிரம் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் வருஷம், மார்ச் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் வருஷம் ஒரு இது சேல் பண்றாங்க சேல் பண்றாங்க. ஸோ அந்த சேலுக்கு அந்த அக்ரிமெண்ட் போட்டுக்கிறாங்க, சேல் அக்ரிமெண்ட்டு. அது வந்து ஏழு புள்ளி அஞ்சு கோடிக்கோ என்னமோ அந்த சேல் அக்ரிமெண்ட் போட்டு யார் போடுறாங்க அப்படின்னா மூர்த்தி அப்படின்னு ஒருத்தரோட இவங்க இவருடைய மனைவி லீனா ஜார்ஜ், மார்ட்டினுடைய மனைவி லீலா லீலா ஜார்ஜ் லீனா லீனா ஜார்ஜ் இவங்க வந்து இந்திய ஜனநாயக கட்சி மெம்பர். அது மாதிரி மார்ட்டினுடைய சன் அவர் வந்து சார்லஸ் ஜோஸ்ன்னு பேரு, அவர் பிஜேபி கட்சி மெம்பர். ஓகே, ஸோ இந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல மார்ச் ரெண்டாம் தேதி இந்த லீனா ஜார்ஜ் இவங்க மார்ட்டினுடைய ஒய்ஃப் அவங்க ஒரு சேல் அக்ரிமெண்ட் போடுறாங்க மூர்த்தியோட ஏழு புள்ளி அஞ்சு கோடிக்கு. அந்த அக்ரிமெண்ட் எக்ஸிக்யூட் பண்ணது டாக்குமெண்ட் தேதி மார்ச் ரெண்டாம் தேதி. ஓகேவா? நான் இது எப்படி இடி உள்ள வந்தாங்கன்னு சொல்றதுக்காக இந்த கேஸை கொண்டு வரேன். ஸோ மார்ச் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. தென் இதை இவங்க போய் அப்போ சைஸ் சீஸ் பண்ணாதான் அந்த ஏழு புள்ளி ரெண்டு ஏழு புள்ளி மூணு கோடி பணம். உடனே இவங்க என்ன பண்றாங்க, கோர்ட்ல கேஸை போடுறாங்க. Lower court Alandur, Chennai Alandur lower கோர்ட்ல கேஸு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நடக்கிறது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறு கேஸ் பாட்டுக்கு போயிட்டு இருக்க முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்ப பாத்தீங்கன்னு வச்சுங்க, திமுக அரசாங்கம் வந்தாச்சு ஆட்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இன்னி வரைக்கும் திமுக அரசாங்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வந்ததுக்கு அப்புறம் ஆலந்தூர் கோர்ட்ல இந்த இதுக்கு வேர்டிக்ட் கொடுத்துட்றாங்க. என்ன வேர்டிக்ட்னா, மார்ட்டின் அவங்க மனைவி மீதெல்லாம் எந்தவித குற்றமும் இல்லை, நீங்க இவங்க இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி, அதாவது இந்த விஜிலன்ஸ் இவங்க தமிழ்நாடு இவங்க ப்ராப்பரா டாக்குமெண்ட்லாம் எவிடன்ஸ் எல்லாம் கொடுக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸை மார்ட்டினுக்கு அகேன்ஸ்டா இருந்த கேஸை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தள்ளுபடி பண்ணிடுறாங்க. கேஸ் முடிஞ்சு போயிடுது. உடனே இவங்க என்ன பண்றாங்க, சிபிஐ இது இதுக்கு போறாங்க, அப்பீலுக்கு போறாங்க ஹைகோர்ட்ல. அப்பீலுக்கு போகும்பொழுது என்ன ஆயிடுத்து, அப்போ அப்பீல்ல எஸ்வி ஜெகதி சுப்பிரமணியம் அண்ட் இன்னொருத்தர் ஜட்ஜ் ஹைகோர்ட்ல அவங்க சொல்றாங்க, இல்ல ஆலந்தூர்ல இருக்கிற அந்த கீழ்கோர்ட் செஷன்ஸ் கோர்ட் ஒழுங்காக இந்த கேஸை பார்க்கவில்லை, எல்லா எவிடன்ஸும் இருக்கு இதுல, எப்படி அவங்க எவிடன்ஸ் இல்லைன்னு சொல்றாங்க தெரியல. இதுல என்ன நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த டாக்குமெண்ட் எக்ஸிக்யூட் பண்றது மார்ச் ரெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல. ஆனால் அரசாங்கம் இந்த ஸ்டாம்ப் பேப்பர் அவங்க இஷ்யூ பண்ணது ஆர் அந்த சீரீஸ் இஷ்யூ பண்ணது மார்ச் ஒன்பது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல தான்.
அப்போ மார்ச் ஒன்பதுல ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல தான் இந்த பர்டிகுலர் ஸ்டாம்ப் பேப்பர் அதை இஷ்யூவே அரசாங்கம் பண்ணியிருக்கும் போது மார்ச் ரெண்டாம் தேதி எப்படி இந்த அக்ரிமெண்ட் போட்டிருக்க முடியும்? ஸோ இவங்க பேக் டேட் போட்டு இந்த அக்ரிமெண்ட் பண்ணிருக்காங்க. இது தவறான ஒரு இது, நீதிக்கு புறம்பான ஒரு இது. It is not a proper activity, legal activity இல்லை. அதனால எல்லா எவிடன்ஸும் இருக்கு இவர் மேல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ப்ரொசீட் பண்ணலாம், இடி நீங்க ரைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேர்டிக்ட் கொடுத்தாச்சு ஹைகோர்ட். அந்த வேர்டிக்டை பேஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர்ல என்னமோ வேர்டிக்ட் கொடுக்குறாங்க ஹைகோர்ட். ஆலந்தூர் கோர்ட்டுடைய ஜட்ஜ்மெண்ட்டை தள்ளுபடி செஞ்சு அதை பேஸ் பண்ணி தான் இடி உள்ள வராங்க. இதுல இன்னொன்று நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, இடிக்கு முகாந்திரம் எடுத்தீங்க அப்படின்னா, இந்த முகாந்திரம் இவருடைய Fusion Games and hotel services, Fusion Gaming and இது ப்ளஸ் ஹோட்டல் சர்வீசஸ் இருக்கு. அதுதான் பெரிய ஒரு இது. அதில் அதுதான் இந்த உங்களுடைய மெயின் பிசினஸ். இதுவே ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தெட்டு கோடி ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் எலக்டோரல் பாண்ட்ஸ் வாங்கியிருக்காரு இவர் மார்ச்.
அதுலதான் எனக்கு ஒரு சந்தேகம், இவர் எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பர்சன்?
ஆ
நீங்க சொல்ற மாதிரி அந்த எலக்ட்ரல் பாண்ட்ல அவரு காசு கொடுத்ததா பார்த்தோம். குறிப்பா அதிகமா கொடுத்தது புள்ளி வைத்த கூட்டணி கட்சிகள் தான் நம்ம பார்த்திருக்கோம். எந்த அளவுக்கு how he is such a influential person?
அதான் இந்த இன்ஃப்ளூயன்ஸே இவருக்கு என்னன்னா, இவருடைய இந்த Prevention of Money Laundering Act அது இதுன்னு வரும், அது கீழே வந்த பணம் எல்லாம், அதாவது இப்போ சிக்கிம் அரசாங்கமே சொன்னது தொள்ளாயிரம் கோடிக்கு எங்களுக்கு நஷ்டம் இவரால அப்படின்னு சொன்னது. ஸோ இவருக்கு கோடிக்கணக்கில் ஆயிரம் கோடிக்கு மேல குரோர்ஸ் இதற்கு இந்த மாதிரி lottery பிசினஸ் வேற என்னெல்லாமோ பண்ணிருக்கலாம், நமக்கு தெரியாது. ஆனால் இவருடைய மெயின் பிசினஸ் lottery பிசினஸ் அப்படிங்கிறாங்க. ஸோ அதுல வந்து இத்தனை கோடி சம்பாதிச்சிருக்கார். அவ்வளவு சம்பாதிச்சதுல சிலது முறையாக இருக்கலாம், சிலது முறையில்லாமல் இருக்கலாம். அதனாலதான் சிபிஐ, இடி இவங்க எல்லாம் உள்ள வர்றாங்க. அந்த உள்ள வந்ததுல இவருக்கு பாருங்களேன், இவருக்கு எந்த அளவுக்கு வருமானம் இருந்தால் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு கோடிக்கு இவர் எலக்டோரல் பாண்ட்ஸ் வாங்கியிருக்கார். அந்த எலக்டோரல் பாண்ட்ஸ் வாங்கி அதுல எழுபத்தேழு சதவீதம் எழுபத்தேழு பர்சன்டேஜ் ஆஃப் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி அதை வந்து டிஎம்கேக்கு கொடுத்துருக்கார். ஸோ இவருக்கு அப்போ திமுக அரசாங்கத்துக்கு கட்சி மீது அந்த அளவுக்கு ஒரு இது இருக்கு. ஸோ திமுக இது வந்து நான் சொல்லலை, ரிப்போர்ட், அந்த இடி ரிப்போர்ட் அவங்க சொல்றாங்க. இந்த இதில் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தெட்டு கோடி எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வாங்கினதுல பிஜேபிக்கும் கொடுத்துருக்காரு, காங்கிரஸ்க்கும் கொடுத்துருக்காரு, டிஎம்சிக்கு நிறைய கொடுத்துருக்காரு. டிஎம்கேக்கு அப்புறம் இவர் கொடுத்துருக்கிறது டிஎம்சிக்கு. அதனால தான் நீங்க பார்த்தீங்கன்னா இவருடைய ஆஃபீஸ் கல்கட்டாலையும் இருக்கு. ஆனால் தான் இந்த ரைடு போனதுல கல்கட்டாவும் இருக்கு, சிக்கிமும் இருக்கு. எங்கெங்கெல்லாம் இவருடைய ஆபீஸ் இருக்கோ, எங்கெங்கெல்லாம் இவருடைய வீடு, இவர் வீடு மட்டும் இல்லை, இவருடைய மாப்பிள்ளை சன்னின்லா அர்ஜுன் ஆதர்ஷ் ஆதவ் அர்ஜுன் ஆதவ் அவர் இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய டெபுட்டி ஜெனரல் செக்ரட்டரி. அவர் வந்து இவருடைய சன்னின்லா, அவருடைய வீட்லயும் இந்த ரைடு நடந்திருக்கு. ஸோ இந்த ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி இவர் கொடுத்ததுனால அந்த அளவுக்கு கட்சிகள் மீது, அரசியல் கட்சி மீது அந்த அளவுக்கு இவருக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு. இந்த இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி தான் இவர் எல்லா இடத்துலையும் சீட்டு lottery டிக்கெட் விற்க முடியுது. lottery டிக்கெட் விற்கும் பொழுது அதுல சில முறைகேடுகள் முறை இருக்கலாம், இருந்தாலும் அதையெல்லாம் வச்சுதான் இவர் பண்றார். ஸோ அதனால இவ்வளவு கோடி சம்பாதிக்க முடிஞ்சது. ஆனால் எல்லாமே இவரது இந்த இதெல்லாம் நான் சொல்ல விரும்பவில்லை. ஏன்னா இது வந்து நான் பேசுறது எல்லாமே இடி ரிப்போர்ட், சிபிஐ ரிப்போர்ட் இதை வச்சு சொல்றதுதான். அந்த மாதிரி இருக்கிறச்ச இதெல்லாம் இவ்வளவு பண்ணிருக்காங்க. இன்னைக்கு இடி வந்து இந்த மாதிரி ரைடெல்லாம் எடுத்ததுக்கு முகாந்திரம் இந்த கோர்ட்டு கேஸ், ஹைகோர்ட் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் பிளஸ் இந்த ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தெட்டு கோடி கொடுத்து எலக்டோரல் பாண்டு வாங்கி அத்தனை பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு நீங்க கொடுத்துருக்கீங்க. அப்ப எந்த அளவுக்கு உங்களுக்கு பணம் வந்திருக்கும், இந்த பணமெல்லாம் எப்படி வந்தது, என்ன மாதிரி இந்த பணத்தெல்லாம் நீங்க செலவு பண்றீங்க, எப்படி முறையான முறையில செலவு பண்றீங்களா, ஆர் வேற ஏதாவது மணி லாண்டரிங் இது இருக்கா, வெளிநாட்டுக்கெல்லாம் போயிருக்கா, இதெல்லாம் பண்ணதான் இவங்க வந்திருக்காங்க இடி உள்ள. ஸோ இன்னைக்கு ரைடு பண்ணதுல ஒரு பன்னெண்டு புள்ளி அஞ்சு கோடி ரூபாய்க்கு என்னமோ D D, I mean sorry fixed deposit, then cash இது ஒரு எயிட் பாயிண்ட் செவன் க்ரோர்ஸ் இதெல்லாம் இவங்க எடுத்திருக்காங்கன்னு இடி சொல்லியிருக்காங்க. நான் சொன்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எயிட் பாயிண்ட் ஃபைவ் அது தப்பு இருக்கலாம், ஆறு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் இதெல்லாம் இவங்க கொடுத்துருக்காங்க இடி இன்னைக்கு ரைட் பண்ணதுல.
நீங்க சொல்ற மாதிரி டிஎம்சிக்கு எழுபது சதவீதம் மேல வந்து திமுகக்கு எலக்ட்ரல் பாண்டா கொடுத்துருக்காரு. ஸோ இப்ப இ ரைடும் நடந்திருக்கு. ஏதாவது முக்கிய தலைகள் பெயர்கள் மாற்றத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இதுல இந்த தேதிக்கு இவங்க பெயர்கள் எதுவும் சொல்லவில்லை. அதாவது யாருக்கு கொடுத்துருக்கீங்க, இவங்க கட்சி அப்படின்னு கொடுத்தாச்சுன்னு வச்சுங்க, அப்ப அதுல ஒன்றும் பெரிய ஒரு இஷ்யூ வரதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா கட்சிக்கு எல்லா கட்சிக்கும் இப்ப பாத்தீங்கன்னு வச்சுங்க, பிஜேபிக்கு இருக்கு, காங்கிரஸுக்கு இருக்கு, டிஎம்சிக்கு இருக்கு, எல்லா கட்சியும் எலக்ட்ரல் பாண்டு கீழே வாங்குறாங்க. ஆனால் வாங்குற வரைக்கும் இந்த கட்சி எல்லாருக்கும் ஒன்றும் தெரியல, நாங்க எல்லாரும் உத்தமர்கள் உத்தமர்கள் அப்படின்ட்டாங்க. ஏன்னா இந்த எலக்ட்ரல் பாண்டு கீழே யார் கொடுத்தா யாருக்கு கொடுத்தான் அப்படின்னு தெரியாது. அந்த கட்சிக்கு தான் தெரியும், அந்த பர்டிகுலர் இண்டிவிஜுவலுக்கு தான் தெரியும். ஒரு இண்டிவிஜுவல் இப்ப martin வந்து டிஎம்கே கொடுத்துருக்க, டிஎம்சிக்கு கொடுத்துருக்க, பிஜேபிக்கு கொடுத்துருக்க, ஆனால் டிஎம்கேக்கு தான் அதிகமாக கொடுத்துருக்க. இது யாருக்கு தெரியும்?
மார்டினுக்கு தான் தெரியும், டிஎம்கேக்கு தான் தெரியும். மார்டின் டிஎம்சிக்கு எவ்வளவு கொடுத்தா டிஎம்கேக்கு தெரியாது. மார்டின் பிஜேபிக்கு கொடுத்தாரோ கொடுக்கலையா டிஎம் டிஎம்கேக்கு தெரியாது. இதுதான் இந்த எலக்டோரல் பாண்ட். இந்த எலக்டோரல் பாண்ட் இதை பார்லிமெண்ட்ல ரெண்டு இதுலையும் வச்சு பாஸ் பண்ணி லோக்சபா ராஜ்யசபால பாஸ் பண்ணி எல்லாரும் ஓட்டு போட்டு தான் வந்தது. உடனே இதுல அனானிமஸ், யார் கொடுக்குறான்னு தெரியாது, எந்த கட்சி எவ்வளவு வாங்குறான்னு தெரியாது அப்படின்னு ஒண்ணு எல்லா கட்சியும் போட்டி போட்டு கொண்டு வாங்க ஆரம்பித்தார்கள். காங்கிரஸ் இளைய ரொம்ப வாங்காம இருந்தாங்களோ உத்தமர்களோ? இல்ல, காங்கிரஸ் வாங்கினாங்க. டிஎம்சி உத்தமர்களோ? இல்ல, டிஎம்சி வாங்கினாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு மார்ச் மாசம் நினைக்கிறேன், லோக்சபா எலெக்ஷனுக்கு ரெண்டு மூணு மாசம் முன்னாடி சுப்ரீம் கோர்ட்டை டைம் பார்த்தாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கொண்டு வந்த போட்ட கேஸு ஆறு மா வருஷம் எடுத்திருந்தாங்க சுப்ரீம் கோர்ட். சார் நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கே சொல்றேன் சார், ஹைகோர்ட்டுக்கும் நான் சொல்றேன் சார். அதாவது சுப்ரீம் கோர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்ல வந்து இல்லை இது அன்கான்ஸ்டிடியூஷனல், ஏன்னா ஓட்டு போடுறவங்களுக்கு தெரியணும் எந்த பார்ட்டி எந்த கட்சிக்கு எவ்வளவு கொடுத்தான்னு தெரியும் தெரியணும். அந்த ஓட்டருக்கு இது தெரிய வேண்டியது. இந்த ஸ்கீம் பிரகாரம் ஓட்டர்ஸ்க்கு தெரியவில்லை, அதனால இந்த ஸ்கீம் வந்து டோட்டலி அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்னு ஆறு வருஷம் கழிச்சு சொல்றீங்க. ஏன் நீங்க ஸ்கீம் கொண்டு வாங்க சார், ப்ரியாரிட்டைஸ் பண்ணுங்க. கோர்ட் இருக்கு, ஹைகோர்ட்டுக்கு இந்த கேஸ் வருது, எது எது சென்சிட்டிவ் கேஸ், எதெல்லாம் இமிடியேட்டா பார்க்கணும். ரெண்டாயிரத்து பதினெட்டுல இன்ட்ரோடியூஸ் பண்ண எலக்ட்ரல் பாண்ட் ஸ்கீம் நீங்க சொல்றீங்க அன்கான்ஸ்டிடியூஷன் சொல்றீங்க. அப்ப இது sensitive case, finance finance involve, political party பணம் வாங்குறாங்க. அப்போ இது சென்சிட்டிவ் கேஸ்னா ப்ரையாரிட்டைஸ் பண்ணுங்க. இது எதுக்கு நார்மல் லிஸ்டிங் மூலம் வரணும் எனக்கு தெரியாது. நான் ஒரு காமன் சிட்டிசன். நீங்க சுப்ரீம் கோர்ட் சொல்லுங்க, ஹைகோர்ட் சொல்லுங்க, ப்ரையாரிட்டைஸ் பண்ண முடியுமா முடியாது? முடியாது சார் அந்த மாதிரிலாம் ஓகே விட்டுருங்க. நான் காமன் சிட்டிசன், என்னுடைய ஆதங்கத்தை சொல்றேன், இதனால் நீங்க பண்ருக்கலாம். ஆனால் ஆறு வருஷம் கழிச்சு மார்ச் மாசம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இதுக்கு முன்னாடி மூணு மாசம் முன்னாடி சொல்றீங்க இது அன்கான்ஸ்டிடியூஷனல், இந்த மாதிரி வாங்கியிருக்கவே கூடாதுன்னு. உடனே ஒவ்வொரு பொலிட்டிக்கல் பார்ட்டியும் போட்டி போட்டு நாங்க உத்தமன்க, நாங்க தான் உத்தமர்கள், பிஜேபி தப்பு பண்ணிட்டாங்க, பிஜேபி தான் இந்த ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. இந்த ஸ்கீம் பிஜேபி கொண்டு வந்தார், உங்களுக்கு தெரியுமா? இதுல யார் கொடுக்கறான், எந்த கட்சி வாங்குறான் வாங்குறான்னு யாருக்கும் தெரியாது. அப்போ உங்களுக்கு இந்த ஸ்கீம் பத்தி தெரியும் இல்லையா, ஏன் வாங்கினீங்க? அப்போ உங்களுக்கும் தெரியும், சரி நம்மளும் ஒரு ஆயிரம் கோடி வாங்கிக்கலாம், ரெண்டாயிரம் கோடி வாங்கிக்கலாம். டிஎம்சி ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது கோடி என்ன வாங்கியிருக்காங்க. ஒரே ஸ்டேட் பெங்கால வெஸ்ட் பெங்கால் மட்டும் இருக்கிறதுல இது இவங்க martin மூலம் ஆர் மொத்தமா இவங்க அறுநூத்தி அறுபது எழுநூறு கோடி டிஎம்கே வாங்கியிருக்காங்க தமிழ்நாடு ஸ்டேட்ல மட்டும். காங்கிரஸ் அவங்களும் வாங்கியிருக்காங்க ரெண்டாயிரம் கோடி, ரெண்டாயிரம் எனக்கு எக்ஸாக்ட் இது ஞாபகம் இல்லை. ஸோ நீங்க எல்லாரும் வாங்கியிருக்கீங்க. ஆனா இப்போ வந்து நாங்க நாங்களாம் ரொம்ப உத்தமர்கள், தவறு. ஸோ இந்த பிரகாரம் இந்த கொடுத்துருக்காங்க, இந்த ஸ்கீம் பிரகாரம் கொடுத்ததுல இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சு போயிடுது. அதாவது இந்த சுப்ரீம் கோர்ட் இந்த வேர்டிக் கொடுத்ததுக்கு அப்புறம் இவங்க கம்ப்ளீட்டா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அவங்க சொல்லிட்டாங்க யார் யார் எந்த பார்ட்டிக்கு எவ்வளவு கொடுத்தாங்க, ஃபுல் டீட்டெயில் இப்போ வந்தாச்சு. ஓகேவா? இப்போ டிஎம்சி இருக்கு, டிஎம்சி கட்சி வாங்கியிருக்கு, கட்சியில் இவங்க யாரும் கை இவங்களை இண்டிவிஜுவல் பாயிண்ட் பண்ண முடியாது. டிஎம்கே கட்சி வாங்கியிருக்கு, பிஜேபி கட்சி வாங்கியிருக்கு. அதனால எலக்டோரல் பாண்டு விஷயத்துல எந்த அரசியல் கட்சி தலைவர்கள் அவங்க யாரையும் நம்ம இது பண்ணி அவங்க மேல ஆக்ஷன்லாம் எடுக்க முடியும் எனக்கு தோணாது. கட்சி அவங்க கட்சிக்கு பணம் கொடுத்துருக்காங்க. ஆனால் இவருடைய எலக்டோரல் பாண்ட் இல்லாம இவருடைய so many money laundering activities அதுல நீங்க யாருக்கு ஏதாவது கொடுத்திருந்தால், இண்டிவிஜுவல் யாருக்கா கொடுத்திருந்தால் அந்த இண்டிவிஜுவல் இது வந்து இல்லீகல் மணி அப்படின்னு இடி சொல்லி அந்த இல்லீகல் மணி மூலம் வேற யாராவது பயனடைந்திருந்தால் அவருக்கு இது மூலம் ஆக்ஷன் கண்டிப்பா வரும். அந்த பயனடைந்த மனிதர் சாதாரண மனிதராக இருக்கலாம், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், எந்த கட்சியை சேர்ந்தவர்கள் தெரியாது நமக்கு. அந்த மாதிரி பயனடைந்திருந்தார்கள் என்றால் அவர்கள் மீதும் இடியுடைய வழக்கு கண்டிப்பாக பாயும். ஆனால் யார் என்ன நமக்கு இப்போதைக்கு தெரியாது. இடியும் இன்னும் அதை பற்றி சொல்லவில்லை.
நிச்சயமா இவங்களா கேஸ் போட்டப்புறம் தான் அது இது தெரிஞ்சது யார் யாருக்கு எவ்வளவு பணம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களா மாட்டிக்கிட்டாங்க இந்த எலக்ட்ரல் பாண்ட்லயும். பொறுத்து வந்து பார்ப்போம், இந்த இடி பறிமுதல் செய்த பணத்தை வைத்து வழக்குகள் போடுறாங்களா இல்ல எந்த மாதிரியான விசாரணைகள் நகர்வுகள் அடுத்த கட்டமா இருக்குன்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும், வாழ்வாங்க.
Thank you sir. வணக்கம்.